முத்துமனோ தீபக் பின்னணி. தொடரும் கேங்ஸ்டர் வார். யார் இந்த தீபக் ராஜன்? ஜெயிலுக்குள் நடந்தது என்ன? இது நெல்லை, இங்க நாங்க தான். கடந்த மே 20ஆம் தேதி நெல்லை பாளையங்கோட்டை புறநகர் KTC ரவுண்டானா பகுதி ஓட்டலுக்கு இளைஞர் ஒருவர் இளம்பெண்ணுடன் காரில் வந்தார். இளம்பெண் காரில் இருந்து இறங்கி ஹோட்டலுக்குள் செல்ல இளைஞர் காரை பார்க் செய்ய சென்றார். பின்னர் காரை பூட்டிவிட்டு ஹோட்டலுக்குள் சென்ற இளைஞரை பின்தொடர்ந்த 6 பேர் கொண்ட கும்பல் அரிவாளுடன் துரத்தி உள்ளது. உடனே சுதாரித்துக் கொண்ட அந்த இளைஞர் சாலையில் ஓடி தப்ப முயன்றார். ஆனால் பைக்கில் நிலை தடுமாறி விழுந்த அந்த இளைஞரை 6 பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக விட்டுவிட்டு தப்பி ஓடியது. அந்த கொலை சம்பவத்தை நேரில் பார்த்த பொதுமக்கள் அலறி அடித்து ஓட ஹோட்டல் உள்ளே சென்ற இளம்பெண் சத்தம் கேட்டு வெளியே வந்தார். அங்கு கொலை செய்யப்பட்டு கிடந்த இளைஞரை பார்த்து கதறி அழுதார். இதையடுத்து குற்றவாளிகளை கைது செய்யும் வரை தீபக்ராஜின் உடலை வாங்க மாட்டோம் என்று அவரது உறவினர்கள் கூறினர். இதனால் 6 தனிப்படைகளை அமைத்த போலீசார் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட தீபக்ராஜ் தனது சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வந்துள்ளார். மேலும் மூன்றடைப்பு காவல் நிலையத்தின் சரித்திர பதிவேடு குற்றவாளியாகவும் அவர் இருந்துள்ளார். இதனால் போலீசார் அவரை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். தீபக்ராஜின் இயற்பெயர் தீபக் பாண்டியன். மறைந்த பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளராக மாறியபோது பெயரை மாற்றியுள்ளார். அதன் பிறகு முத்து மனோவின் டீமில் இணைந்து தனது சமுதாயம் சார்ந்து செயல்பட்டு வந்ததாக போலீசார் கூறுகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு காதல் விவகாரத்தில் சிக்கிய முத்துமனோ டீமை கலைக்காடு போலீசார் கைது செய்து ஸ்ரீவைகுண்டம் சப் ஜெயிலில் அடைத்தனர். ஆனால் சிறையில் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இருப்பதால் முத்துமனோ கூட்டாளிகள் மத்திய சிறைக்கு மாற்ற பரிந்துரைக்கப்பட்டனர். இதனையடுத்து சிறை அதிகாரிகள் முத்து மனோவை வேறு சிறைக்கு மாற்றுவதற்கான வழிகாட்டு நெறிமுறையை முடிப்பதற்குள் சிறையில் இருந்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் முத்து மனோவை சிறைக்குள்ளேயே தீர்த்து கட்டினர். இந்த கொலை சம்பவம் ஒரு சமூக மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்த சிறையில் இருந்த ராக்கெட் ராஜாவின் ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனால் அதிலிருந்து தீபக்ராஜன் எதிர்த்தரப்பை பழிக்கு பழி தீர்த்து கட்ட வேண்டும் என இருந்ததாக சொல்லப்படுகிறது.
இதனால் எதிர்தரப்பும் தீபக் ராஜனை டார்கெட்டாக வைத்துள்ளனர். இதற்கிடையில் கட்டிட கான்ட்ராக்டர் கொலை வழக்கும் தாளையூத்து காவல் நிலையத்தில் தீபக் ராஜன் மீது பதியப்பட்டுள்ளது. இப்படி இதுவரை தீபக் ராஜன் மீது விருதுநகர், தாளையூத்து, தூத்துக்குடி, ஆத்தூர், முறப்பநாடு உள்ளிட்ட காவல் நிலையங்களில் கொலை, அடிதடி உள்ளிட்ட 23 வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் கூறுகின்றனர். இதனால் சாதிய ரீதியாக முன்விரோதம் காரணமாக நடந்த கொலையா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாமல் தீபக் ராஜன் தரப்பு அண்மையில் எதிர்த்தரப்புடன் மோதிக்கொண்டுள்ளது. அப்போது ரூரல் காவல் நிலைய அதிகாரியிடம் மொபைல் காலில் பேசிய ஒரு தரப்பு, நெல்லையில நாங்கதான் ரவுடி கேங் என்ற வகையில் பேசியுள்ளனர். இதையும் கவனத்தில் எடுத்து தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என தீபக்ராஜின் உறவினர்கள் கூறிய நிலையில் கொலை சம்பவத்தில் தொடர்புடையதாக 5 பேரை கைது செய்த தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.